Welcome to my party.
Hello friends, நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை மார்க்கெட் எங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் இப்போ ரொம்ப லாங் ஆயிட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம போய் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மொத்தம் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம்னா 530 ரூபாய் வச்சுருக்கோம். இவ்வளோத்துக்குள்ளேயும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். வரதுக்குள்ளே சோறு அடுப்பில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு அடுப்பில் போட்டாச்சு. நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே சோறை வெந்துடும். ஸோ அங்கே வேகமாக போயிட்டு வேகமாக வந்துடலாம். எப்போதுமே மார்க்கெட் போகும்போதே சாப்பாடு அடுப்பில் வச்சிருவேன். அதாவது போகும்போதே கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். கொதித்த உடனே கம்மி பண்ணி வச்சுட்டு அப்படியே போவேன். போயிட்டு வரதுக்குள்ளே சாதம் வெந்துடும். நமக்கு ஒரு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ இப்படி தான் எப்போவுமே பண்ணுவேன். நாம் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். மார்க்கெட்டில் வந்து நல்லா கூட்டம் இருக்குது. ஆனால் இதை விட ரொம்ப கூட்டமாக இருக்கும் எல்லா சனிக்கிழமையும். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் பிள்ளையார் கோயில் திருவிழா நடக்கிறதுனாலையும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. வாங்க காய்கறி ரேட்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தக்காளியோட விலை 60 ரூபா. நான் போன வாரம் வரும்போது 40 ரூபாய்க்கு இருந்தது. அப்போவே விலை அதிகம்னு அரை கிலோ தான் வாங்கிட்டு போனேன். இப்போ 60 ரூபாய் ஆயிட்டு. இனி எப்படியும் 100 தொட்டுட்டு தான் கீழே வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு விலை மாறாமல் விற்கிறதுனா வெண்டைக்காய் தான். நான் எப்போ வாங்கும்போதும் கால் கிலோ 10 ரூபா, அரை கிலோ 20 ரூபான்னு தான் விற்கும். நம்ம அரை கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அப்புறம் பக்கத்தில் வச்சுருக்காங்க இது எல்லாமே வந்து கூறு கூறு 10 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. இப்படி 10 ரூபாய்க்கு வாங்குற கூறு எல்லாமே நம்ம கொஞ்சம் சீக்கிரம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து கையில் எடுத்தோன்னா அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் வரும். ஃப்ரிட்ஜில் போட்டு கூட ஒரு வாரமோ 2 வாரமோ யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இருக்கும். எங்கள் ஊரை பொறுத்த வரையில் எல்லா கிழமையை விடையும் சனிக்கிழமை மார்க்கெட் தான் கொஞ்சம் நல்லாவே ஃபேமஸாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை தான் கொஞ்சம் லீவும் இருக்கிறதுனால எல்லாருமே வருவாங்க. மற்ற நாட்களை விட சனிக்கிழமையில தான் நிறைய காய்கறி எல்லாமே இருக்கும். இந்த கூறு வைக்கிறதுலாம் மேக்ஸிமம் சனிக்கிழமை தான் இருக்கும். அடுத்ததாக மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் நண்டு இருந்தது. ஸோ நான் நண்டு தான் வாங்கினேன். இப்போ கொஞ்சம் மீன் வலை உள்ளே போகாததுனால மீன் வந்து ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்கிது, விலை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நண்டு கொஞ்சம் எனக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நண்டு வாங்கினேன். நிறையா மீன், எல்லா மீனுமே இங்கே நிறைய பேர் வச்சு விற்பாங்க. முக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதுதான் மெயினு. நாம் கரெக்டாக வீட்டுக்கு வரையும் சாதம் நல்லா வெந்து வந்துட்டு. ஸோ சோறை இப்போ வடிச்சுக்கலாம். வாழைப்பழம் 2 சீப்பு வாங்கினோம், ரெண்டும் சேர்ந்து 50 ரூபா. அதுக்கப்புறம் மோர் வந்து 5 ரூபாயில் 2 மோர் வாங்கினேன். அன்னாச்சி பழம் 30 ரூபா. வெள்ளரிக்காய் ஒன்னோட விலை 10 ரூபா, 2 வெள்ளரிக்காயும் சேர்ந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன். புடலங்காவும் 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், இதோட விலை 10 ரூபா. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு 1 கிலோ 50 ரூபா, அது கொஞ்சம் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
பீட்ரூட்டோட விலையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. 1/4 கிலோ 35 ரூபா. எலுமிச்சை பழம் 20 ரூபாய்க்கு கேட்டேன். 6 எலுமிச்சை பழம் கொடுத்தாங்க. எப்போவுமே 4-5 தான் கொடுப்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. வெண்டைக்காய் சொன்ன மாதிரி 20 ரூபா தான். அப்புறம் கேரட் வந்து 10 ரூபா கூறில் தான் இந்த வாட்டி வாங்கினேன். கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறமா வெள்ளைக்கூடு 60 ரூபா 1/4 கிலோ. தக்காளி ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1 கிலோ 60 ரூபா தான். சின்ன உள்ளி விலையும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நான் என்னால் அரை கிலோ 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மிளகா வந்து 10 ரூபாய்க்கு இவ்வளோ மிளகா கொடுத்தாங்க, பரவாயில்ல. முக்கியமாக என்ன மீன் வாங்கிட்டு வந்தோம்னு பார்க்கணும்ல. நம்ம நண்டு தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா பெரிய நண்டு ஒரு நண்டும், அப்புறம் ஒரு குட்டி நண்டு ஒரு 2-3 நண்டு போட்டிருந்தாங்க. எல்லாம் சேர்த்து 150 ரூபாய். எப்போவுமே 100 ரூபாய்க்கு தான் மீன் வாங்குவோம். இந்த வாட்டி வந்து நண்டுங்கிறதுனால 150 ரூபாய் ஆயிடுச்சு. வாங்கி சூப்பராக குழம்பு வச்சாச்சு. நம்ம வாங்கின எல்லா பொருளோட ரேட்டும் சேர்ந்து இவ்வளோ ரூபாய் தான் வந்தது. ஆனால் நம்ம கொண்டு போனதை விட எக்ஸ்ட்ரா 50 ரூபா என் ஹஸ்பண்ட்டை வாங்கி தான் நான் செலவழிச்சிருக்கேன். இப்போ ஏன்னு தெரியல, ரொம்பவே மார்க்கெட்டில் செலவாகுது. இந்த மாதிரி மார்க்கெட் வீடியோ வீக்லி வேணும் அப்படின்னாக்கி கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. Thank you.